வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்திய வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நெல்லை டு சேரன் மகாதேவி ரோட்டில் ஒரு சைட்டில் நமக்கு ரெண்டு பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்கு. நம்ம அதான் பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம். திருநெல்வேலி மாவட்டம் கொண்டாநகரம் கிராமத்தில் கோல்டன் சிட்டி. மொத்தம் <clears throat> கொண்டாநகரம் கிராமம் பாருங்கள், வீடெல்லாம் கட்ட ஆரம்பித்து விட்டார்கள். சைட்டு பேர் கோல்டன் சிட்டி. மொத்தம் 700 பிளாட் விற்பனைக்கு இருக்குங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான இடம். நம்ம போய்ட்டுருக்கிறது வந்து 30 அடி ரோடு. நம்ம போய்ட்டுருக்கு 30 அடி ரோடு. சைட்டு பேர் கோல்டன் சிட்டி. மொத்தம் 700 பிளாட் இருக்குது. சூப்பர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான இடங்க. ஏன் அப்படின்னா, போன வருஷம் ஒரு சென்ட் விலை 1,00,000 ரூபாய். இந்த வருஷம் 1,50,000 ரூபாய். 50% உங்களுக்கு கூடியிருக்கு. கொண்டா நகரம் கேட்கவே வேணால், நல்ல ஹை ஸ்பீடில் போயிட்டுருக்குது. இப்போ கொண்டா நகரில் ஒரு சென்ட் விலை 4 லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. கொண்டா நகரத்துக்கு அடுத்தால தான் அந்த சைட்டு இருக்குங்க. நமக்கு ரெண்டு பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்கு. ஒரு பிளாட்டோட அளவு 3 சென்ட். ஒரு சென்ட் விலை 1,50,000 ரூபாய். நம்ம சைட்டுக்குள்ளேயே மின்சார வசதியெல்லாம் இருக்குது பாருங்கள். போஸ்டெல்லாம் இருக்குது, மின்சார வசதியெல்லாம் இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான இடம். ஏன்னா ஒரு வருஷத்துக்கு 50% கூடுது. இந்த வருஷம் வாங்கி போட்டிங்கன்னா அடுத்த வருஷம் 50% உங்களுக்கு லாபம் கிடைக்கும். நம்ம சைட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா, சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா சேரன் மகாதேவி ரோடு தெரியும் பாருங்கள். ஸ்ட்ரைட்டாக சேரன் ரோடு தான், 30 அடி ரோடு. நேராக சேரன் ரோட்லேயே போய் நின்றுங்க, வளையவே வேண்டாம். ஒரு வருஷத்தில் நல்லா டெவலப் ஆயிரும். நம்ம சைட்டுக்குள்ளே மிகப்பெரிய கிணறு இருக்குது, பார்த்துக்கோங்க. போர் போட்டால் தண்ணி வருமான்னு கேட்பீங்க. நம்ம பங்குனி சித்திரையில் தான் ஷூட்டிங்கே எடுத்துருக்கோம். தண்ணி எவ்வளோ இருக்குன்னு பார்த்துருக்கீங்க, பார்த்துக்கோங்க.